ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதாவது கணவன் மனைவி, இவர்களுக்கு இடையே இருக்கும் சந்தேக பிரச்சனையை தீர்க்கவும் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் அண்டாமல் தம்பதிகளுக்கிடையே அன்பும் பாச பிணைப்பும் அதிகரிக்க சித்தர்கள் சொன்ன எளிய வசிய முறையை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமூகத்தில் பலரும் விவாகரத்து வேண்டி குடும்ப நல நீதிமன்றத்திற்கு செல்லும் இந்த காலத்தில் விவாகரத்துக்கு மிக முக்கியமாக அமைவது கணவன் மனைவி இடையே யாரேனும் ஒருவர் மற்றொருவர் மீது சந்தேகம் கொள்வதால் ஏற்படுது. தம்பதிகளுக்கிடையே சந்தேக பிரச்சனையை தீர்க்கவும் கணவன் மனைவி உறவு மேம்பட சித்தர்கள் கூறியுள்ள வழிமுறைகளை விரிவாக இங்கே பார்ப்போம். தற்போது சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது குடும்ப உறவு பிரச்சனை. பல காதல் ஜோடிகள் கூட சில நேரங்களில் ஒருவர் ஒருவர் சந்தேகப்படக்கூடிய நிலை ஏற்பட்டு அதனால் குடும்ப பிரிவு ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனை ஏற்படுது. திருமண பந்தம் என்னும் வண்டி என்பதே நம்பிக்கை, விட்டு கொடுத்தல் எனும் சக்கரத்தின் மீது தான் பயணிக்கிறது. இப்படி பயணிக்க பயணிக்க ஒருவர் மீது ஒருவருக்கு அன்பும் அக்கறையும் அதிகரித்து அந்யோன்யம் உண்டாகும். நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கும் கணவன் மனைவியிடையே சந்தேகம் எனும் பாம்பு புகுந்து விட்டால் அவர்களின் வாழ்க்கை சிதறி போகும். ஒரு பெண்ணால் ஆணுக்கும் ஒரு ஆணால் பெண்ணுக்கும் ஏற்படக்கூடிய சிறு தொந்தரவால் கணவன் மனைவி இடையே சந்தேகம் ஏற்படக்கூடிய நிலையால் குடும்ப பிரியக்கூடிய மோசமான நிலை ஏற்படலாம். குடும்ப பிரச்சனை தீரவும் தம்பதிகளுக்கிடையேயான சந்தேகம் நீங்கி ஒற்றுமையும் மகிழ்ச்சியுடனும் வாழ சித்தர்கள் கூறிய வழிமுறைகள், வழிபாடு அல்லது பரிகாரத்தை இங்கே பார்ப்போம். சித்தர்கள் வெறும் கொடிய நோய்களுக்கான மருந்துகளை மட்டும் கொடுத்து செல்லவில்லை. அவர்கள் குடும்ப உறவில் ஏற்படக்கூடிய பிரச்சனை தீர்க்கும் வகையில் பல வழிபாடு மற்றும் வழிமுறைகளை கூறி சென்றுள்ளனர். கணவன் மனைவி இடையே வசியம் அதிகரிக்க வழியை அவர்கள் சொல்லியுள்ளனர். இதற்கு இறைவனின் அருளும் திருமண வாழ்வில் ஈடுபட்டுள்ளோருக்கான நம்பிக்கையும் வேண்டும். லவங்கம் ஒரு அற்புதமான வசிய பொருள். மகாலட்சுமிக்கு லவங்கம் வைத்து வழிபட வசியமாகி செல்வ நிலை உயர அற்புதம் நிகழும். சித்தர்கள் கூறக்கூடிய வசிய குறிப்புகளில் லவங்கம், ஜாதிக்காய், ஏலக்காய், மாசிக்காய் இல்லாமல் ஒரு குறிப்பும் இருக்காது. ஏனெனில் இவைகள் அனைத்தும் மிக சிறப்பான வசிய பொருட்கள். வசியம் என்பது ஒருவரை நல்ல ஒரு நேர்மறை செயலுக்காக அவரை ஈர்ப்பதற்கு செய்வதாகும். ஆனால் தற்போது வசியம் என்றால் ஒருவரை தன் பக்கம் மயக்குவது போல கெட்ட நிகழ்வுக்காக சித்தரிக்கப்படுவதால் வசியம் என்ற சொல் மோசமாக மாறியுள்ளது. ஃபர்ஸ்ட், சந்தேகத்தை போக்க வசியம் செய்வது எப்படி? ஒரு வெற்றிலை, 2 லவங்கம், ஒரு ஜாதிக்காய், 2 மாசிக்காய், சிறிய நீளத்துடன் கூடிய நெல்லிக்குச்சி, துளசி குச்சி சேர்த்து ஒரு பூணூலால் கட்டிவிடுங்கள். அதோடு மஞ்சள் குங்குமத்தை வெற்றிலையில் வைத்து நன்றாக மடித்து விடுங்கள். இவைகளையெல்லாம் சேர்த்து ஒரு சிறிய பச்சை துணியில் வைத்து கட்டுங்கள். இதை 21 நாள் தூங்கும் போது தலையணைக்கு கீழ் வைத்து படுக்க வேண்டும். கணவனுக்கு ஒன்று, மனைவிக்கு ஒன்று என இதை தனித்தனியாக அவர்களின் தலையணைக்கு கீழ் வைத்துக் கொள்ளுங்கள்.
தூங்குவதற்கு முன் நீங்கள் பிரார்த்தனை செய்வது அவசியம். சிவன் பார்வதியை நினைத்து தீர்க்க சுமங்கலி பவ என சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டும். 21 நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக இரவில் அந்த பச்சை துணியில் வைக்கப்பட்ட பொருட்களை வைத்து தூங்க வேண்டும். இந்த 21 நாட்கள் தினமும் பூஜை செய்து வழிபாடு செய்வது அவசியம். காலையில் பூஜை செய்யும் போது அதை எடுத்து அதற்கு ஒரு ஊதுபத்தி அல்லது தூபம் காட்டி வழிபட வேண்டும். 21 நாட்கள் இது செய்து 22ஆம் நாள் ஒரு கடல் அல்லது ஓடும் நீரில் சென்று அதை போட்டுவிட்டு கையெடுத்து கும்பிட்டு இனி எல்லா தீய சக்திகளும் நீங்கி நாங்கள் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு பிரார்த்தனை செய்யவும். இதை இருவரும் சேர்ந்து செய்யலாம் அல்லது யாரேனும் ஒருவர் கூட செய்யலாம். குடும்பத்தில் பிரச்சனை வராமல் தடுக்க என்ன வழி? ஒரு கண்ணாடி டம்ளரில் ஒரு எலுமிச்சை பழத்தை 4ஆக அறுத்து அதில் போட்டு சிறிது கல்லுப்பு போட்டு எப்போதும் படுக்கை அறையில் வைக்கவும். இதனால் கணவன் மனைவி இடையே அன்பும் அதிகரிக்கும். குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் தடுக்கும் சக்தி வீட்டில் நிறைந்திருக்கும். சந்தேகமும் வராது. குடும்பத்தில் சந்தேகம் வந்தால் மகிழ்ச்சியும் நிம்மதியும் போய்விடும். அதனால் மேற்சொன்ன வசிய பொருட்களை வைக்க குடும்பத்தில் பிரச்சனை நீங்கி இன்பம் அதிகரிக்கும். இந்த வசிய முறையை 3 முறை தொடர்ச்சியாக செய்வது நல்லது. அதாவது 21, 21, 21 இந்த 3 முறை நாட்கள் ஒரு முறை புதிதாக அந்த வசிய பொருட்களை பச்சை துணியில் கட்டி வைத்து உறங்குவது நல்லது. இதனால் கண்டிப்பாக குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் அதிகரித்து குழந்தைகளுடன் தன தானியம் என எல்லாத்தையும் பெற்று சிறப்பாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து நல்ல ஒரு ஆன்மீக விஷயத்தை தகவலை உங்கள் நண்பருக்கு சொல்லி அவங்க பயன்பெற செய்யுங்க.